கருகாப்பில் தொக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த தொ கருவேப்பிலை நிறையா இருந்தது. சரி தொக்கு செஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா காய வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு புளியும் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஊற வச்சு அந்த தண்ணியோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு நான் கரும்பு சக்கரை எடுத்து எடுத்திருக்கேன். அதுவும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இரும்பு கடாய் வச்சுட்டு ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் ரெண்டு கட்டு அளவுக்கு பூண்டை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் இப்போ அரைச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மூடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைக்கும் போதே கல்லுப்பும் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு செக் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூளை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகும் வெந்தயமும் நல்லா ட்ரை பண்ணி பொடி பண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா குக்காக விட்டு எடுத்தால் சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரெடி. இது டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாப்பாடு இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும்.